மூவாயிரம் வருஷம் காலத்தையே ஜெயிச்சு நிக்கிற ஒரு ஆன்மீக அதிசயம். தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல இருக்கிற கோவிலோட வயசு மட்டும் இங்க ஆச்சரியம் இல்ல, கருவறைக்குள்ள இருக்கிற தெய்வமே ஒரு பெரிய அதிசயம். இந்த வார்த்தைகள்ல சொல்ற மாதிரி அது காலத்துக்கே சாட்சியா நிக்கிற ஒரு தெய்வீக அடையாளம். கோவிலோட மூலவர் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர். அவர் ஒரு சுயம்புலிங்கம். ஐயா இறைசக்தியோட வெளிப்பாடா பூமியிலிருந்து அவரே தோன்றியிருக்காரு. அந்த லிங்கத்தோட நடுவுல ஒரு சின்ன குழி, நெத்தியில லேசா தேஞ்ச மாதிரி ஒரு அடையாளம், பின்னாடி குடுமி வச்ச மாதிரி ஒரு வடிவம். இப்படி மூணு வித்தியாசமான அடையாளங்கள் இருக்கு. சித்திர, புரட்டாசி, அப்புறம் ஐப்பசி. இந்த மாசங்கள்ல சாயங்கால நேரத்துல சூரியன் மறையும் போது அதோட பொன்னிறமான கதிர்கள் நேரா கருவறைக்குள்ள வந்து ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் மேல பட்டு ஜொலிக்க வைக்குமா. இது வெறும் ஒரு வானியல் அற்புதம் மட்டும் இல்ல, இத பாக்குறதுக்கே ஒரு தனி ஆன்மீக அனுபவம். படிப்பு அறிவு வேணுங்கிறவங்களுக்கு மேற்கு பார்த்திருக்கிற ஞானதண்டபாணிமுருகன் இருக்கார். ஜாதகத்துல ராகு தோஷத்தால கஷ்டப்படுறீங்களா, அவங்களுக்கு துர்க்கை அம்மன் துணை நிப்பாங்க. கல்யாண தள்ளி போயிட்டே இருக்கா, அதுக்குன்னு இங்க சுயம்வரபார்வதிதேவி இருக்காங்க. இவங்க கூடவே தேன் கலர்ல ஜொலிக்கிற சௌந்தரியேஸ்வரரும் நாலு கைகளோட காட்சி தர்ற மீனாட்சி அம்மனும் அருள் பாலிக்கிறாங்க. சித்திர, புரட்டாசி, அப்புறம் ஐப்பசி. இந்த மாசங்கள்ல சாயங்கால நேரத்துல சூரியன் மறையும் போது அதோட பொன்னிறமான கதிர்கள் நேரா கருவறைக்குள்ள வந்து ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் மேல பட்டு ஜொலிக்க வைக்குமா. இது வெறும் ஒரு வானியல் அற்புதம் மட்டும் இல்ல, இத பாக்குறதுக்கே ஒரு தனி ஆன்மீக அனுபவம். சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் மூணு பேருமே இந்த கோவிலுக்கு திருப்பணி செஞ்சிருக்காங்க. அப்போ இது அந்த காலத்துல எவ்வளோ முக்கியமான ஒரு கோவிலா இருந்திருக்கும்னு இதுவே ஒரு பெரிய சாட்சி.
குறிப்பா சொல்லணும்னா மாபெரும் கரிகால சோழன் அவர் செஞ்ச முப்பத்தாறு பெரிய சிவன் கோயில்களை புதுப்பிக்கிற திட்டத்துல இந்த இருகூர் கோயிலையும் சேர்த்திருக்காரு. அதுவும் இருபத்தெட்டாவது கோவில்லாம் இதை தேர்ந்தெடுத்து திருப்பணி செஞ்சிருக்காரு. இதுவே இந்த கோவிலோட முக்கியத்துவத்தை நமக்கு நல்லா புரிய வைக்குது.
இங்க இருக்கிற மார்க்கண்டேயேஸ்வர லிங்கமும் ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா சிரஞ்சீவியான மார்க்கண்டேய முனிவரே வழிபட்ட லிங்கம் இது. அது மட்டும் இல்ல, இந்த லிங்கம் ஒரு அமிர்த கலசம் இருக்கிற பீடத்துக்கு மேல இருக்கு. கொங்கு மண்டலத்திலேயே இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
படிப்பு அறிவு வேணுங்கிறவங்களுக்கு மேற்கு பார்த்திருக்கிற ஞானதண்டபாணிமுருகன் இருக்கார். ஜாதகத்துல ராகு தோஷத்தால கஷ்டப்படுறீங்களா, அவங்களுக்கு துர்க்கை அம்மன் துணை நிப்பாங்க. கல்யாண தள்ளி போயிட்டே இருக்கா, அதுக்குன்னு இங்க சுயம்வரபார்வதிதேவி இருக்காங்க. இவங்க கூடவே தேன் கலர்ல ஜொலிக்கிற சௌந்தரியேஸ்வரரும் நாலு கைகளோட காட்சி தர்ற மீனாட்சி அம்மனும் அருள் பாலிக்கிறாங்க.
பாருங்க. அதுக்கப்புறம் சைவ சமயத்தோட நாலு பெரியவங்களான திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்கள மனசுல நினைச்சு வணங்குங்க. இப்படி செஞ்சா நம்ம பக்திக்கு கிடைக்கிற பலன் பல மடங்கு அதிகமாகும்னு ஒரு நம்பிக்கை.